விஜய் இங்க வந்து என்னங்க செய்ய போறாரு? இந்த ஒத்த ஆளுக்காக எத்தனை பேரை டேக் டைவர்ஷன் அப்படின்னு திருப்பி விடுவீங்க? அவன் அவன் பொழப்ப பார்க்க வேண்டாமா? வீட்டுக்கு போய் சேர வேண்டாமா? விஜய் ஒழிக அப்படின்னு கோஷம் போட்ட இந்த நபர் தான் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்காரு. சுருக்கமா சொல்லணும்னா விஜய் போன்ற நபர்கள் ஒரு பப்ளிக் நியூசன்ஸ் அப்படிங்கறத ரொம்ப தெளிவா, தைரியமா, சிங்கிளா நின்னு வெளிப்படுத்தி இருக்கிறார். வாழ்த்து.
விஜய் ஒழிக, அது நான் ரெடியாக இருக்கேன் அவருக்காக. அவன் என்னன்னா அவன் வரத்துக்காக என்னோட பாஞ்சரில் அவன் வந்து இங்கே என்ன பண்ண போகிறான்? தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கு என்னமோ இப்படி உயிர் வாங்குறீங்க, அவனும் ஒரு ஆளுன்ட்டு. எங்கள் என்ஆர் இருக்கிறதுக்கே நாங்கள் வந்து இது பண்ணுறோம். விஜய் ஒழிக, ஏன்னா விஜய் இங்கே வந்து எங்களுக்கு என்ன செய்ய போறாரு அவரு? அவர் ஒரு ஆள், அவருக்கு வந்து இந்த ரோட்டை மறைக்கிறீங்க நீங்கள். அப்போ நாங்கள் எங்கே தான் போகிறது? இந்த இந்த லோக்கல் வீட்டுக்கு நான் இப்படி சுற்றி போக சொல்கிறீங்க வீட்டுக்கு, என்னதான் இது? இல்லை நான் ரொம்ப அநியாயம் பண்ணுறீங்க. ஆனால் இதுக்கு நேற்று நைட்லேருந்து பண்ணுறீங்க இது மாதிரி, என்ன தான் அராஜகம் பண்ணுறீங்க? விஜய் ஒழிக, அது நான் ரெடியாக இருக்கேன் அவருக்காக. அவன் என்னன்னா அவன் வரத்துக்காக என்னோட பாஞ்சரில் அவன் வந்து இங்கே என்ன பண்ண போகிறான்? தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கு என்னமோ இப்படி உயிர் வாங்குறீங்க, அவனும் ஒரு ஆளுன்ட்டு. எங்கள் என்ஆர் இருக்கிறதுக்கே நாங்கள் வந்து இது பண்ணுறோம். விஜய் ஒழிக, ஏன்னா விஜய் இங்கே வந்து எங்களுக்கு என்ன செய்ய போறாரு அவரு? அவர் ஒரு ஆள், அவருக்கு வந்து இந்த ரோட்டை மறைக்கிறீங்க நீங்கள். அப்போ நாங்கள் எங்கே தான் போகிறது? இந்த இந்த லோக்கல் வீட்டுக்கு நான் இப்படி சுற்றி போக சொல்கிறீங்க வீட்டுக்கு, என்னதான் இது? இல்லை நான் ரொம்ப அநியாயம் பண்ணுறீங்க. ஆனால் இதுக்கு நேற்று நைட்லேருந்து பண்ணுறீங்க இது மாதிரி, என்ன தான் அராஜகம் பண்ணுறீங்க?